Kaveri தேவலோகா கௌசிகி சந்திரமா சைவ விதஸ்தா ச சரஸ்வதி கண்டகி தாபினி தோயா கோமதி வேத்ரவத்யபி இடாச்ச பிங்களா சைவ சுஷும்னா ச திருதீயா. இந்த யோக சாஸ்திரங்கள்லாம் வருது. இடை, பிங்களை, சுஷும்னை. நம்ம நீர்ல அமிழ்ந்து ஸ்நானம் பண்ணும் போது, அந்த நதி தீரங்கள்லாம் அமிழ்ந்து ஸ்நானம் பண்ணும் போது அந்தந்த தேவதைகள் அங்க இருக்கா இல்லையா, அப்படி அப்படி தியானம் பண்றோம். சுவாசம், அந்த சுவாசத்தை நீர்நிலைகள்ல இருந்து நம்ம ஸ்நானம் பண்ணும் போது அவருடைய அனுகிரக சக்தி எல்லாம் கிடைக்கிறது. எத்தனை நதிகள் பேர்லாம் சொல்றா பாருங்க. அத்தனை நதிகளும் இந்த துலா மாசத்தில், இந்த ஐப்பசி மாசத்தில் காவேரியில், காவேரி தீரத்தில் வாசம் செய்கிறார்.